இந்த மாதிரி தொடர்ச்சியா நடந்ததுன்னு சொன்னா திமுக ஆதரவை நான் விலக்கிக் கொள்ள வேண்டி வரும். இது பலரும் வந்து மனசுல இருக்கிறது. அவருடைய ஓட்டை யாருக்கு பதிவு பண்ணாரு, அவர் யாருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணாரு, மேடைகள்ல யாரு வாரா? அப்ப ஆப்வியஸா பாத்தீங்கன்னா நீங்க ரஞ்சித்துடைய பேட்டியோ ஒரு ஸ்டேட்மெண்டோ வரும்போது கீழே நீங்க பாருங்க, ரஞ்சித்தையே திமுக ஊபி குரூப்னு தான் சொல்லுவாங்க. எனக்குமே திரு ரஞ்சித் அவர்களுடைய கருத்துக்கோள்கள்ல ஐடியாலஜில ஏகப்பட்ட விமர்சனம் இருக்குது. Most of the times I am dead against the ideology of Mister Ranjith. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை அவர் கேட்கட்டுங்க, என்னுடைய கணவரை என்கவுண்டர் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றவங்களை விட்டுட்டு அதை விட்டுட்டு இந்த மாதிரி நான் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குதுங்க, இப்படி நடந்தானா நான் ஆதரவை நான் விலக்கிக் கொள்வேன் அப்படின்னு சொல்ற ஒரு குரலுக்கு ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்கன்னா, ரஞ்சித்துடைய ஒரு அரசியல் செல்வாக்கு, அரசியல் பார்வை. This is a voice of the weak, voice of the suppressed. அதை நீங்க போற போக்குல புறந்தள்ளிட்டு போனீங்கன்னா நாளைக்கு சப்ரஸோட வாய்ஸ் எங்கேயுமே எடுபடாம போயிடும். இதுக்கு முன்னாடி கடந்த காலங்களை விட இந்த காலகட்டங்கள்ல பட்டியலின மக்கள் மீதான வன்முறை என்பது நாற்பத்தி அஞ்சு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஏழு சதவீதம் அதிகரிச்சிருக்கின்றது ஒரு ரிப்போர்ட். புனித பாணி ஒரு விதமா இன்டர்பிரட் பண்ணுவாரு, எவிடன்ஸ் கதிர் அவர்கள் வந்து ஒரு விதமா இன்டர்பிரட் பண்ணுவாங்க, என்ன வேணா இன்டர்பிரேஷன் நடக்கட்டும். ஆனா ஆக மொத்தம் அப்பயோ இப்பயோ குறையலைங்கிறது உண்மைதானே. அப்போ சாதி ஆணவ படுகொலையை அப்படின்றத வெளிப்படையா பேசாம நாடக காதலை கண்டிக்கிற ஒருத்தர் படம் எடுக்கிறாருங்க. அவருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வார்னிங் ஆவது வந்ததா? அந்த படத்தை தடை செய்யணுமா இல்லையாங்கிறத பத்தி ஒரு டிஸ்கஷனாவது இங்க வந்ததா? வரல. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வீழ்த்தப்பட முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறாருன்னா அதுக்கு பேர் கொங்கு முதலாளிய லாபி தான். அது தெரிஞ்ச திமுக தான் கொங்கு ஈஸ்வரனை கையில வைத்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. கொங்கு மண்டலத்துல ஜெயிக்கிறத வந்து ஒரு பெரிய பிரஸ்டீஜ் இஷ்யூ அதனாலதான் பாக்குறாங்க. நான் வசிக்கின்ற அந்த ஊர்ல இருபது வருடத்துக்கு முன்னால ஒன்றா இருந்த பட்டியலின சமூகமும் பிசி சமூகமும் திரு வெங்கையா நாயுடு அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி சமூக தலைவருடைய சிலையை தெரிஞ்சு வச்சதுக்கு அப்புறம் சண்டை நடந்தது. இது நேரடி தொடர்பு இருக்குமா இல்லையான்னு கிடையாது. இது எப்படிங்க கண்டுபிடிச்சு வர்றாங்க? தலித் உணர்வுகளை தலித்து தான் புரிந்து கொள்ள முடியும், பட்டியலின மக்களுடைய சிக்கலை பட்டியலின மக்கள் மட்டுமே தீர்த்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றது விடுதலைக்கு தீர்வுக்கு வழி வகுக்காது. ஏன்னா இங்க ஊரு கூடி தேர் இழுக்கலாம்ன்றது தேர் இழுக்கிறது சொல்லப்பட்டதில்லை, பிரச்சனைக்கு தீர்வுக்கு சொல்லப்பட்டது.
The news light பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு இடதுசாரி செயற்பாட்டாளர், அரசியல் விமர்சகர் ரபிக் ராஜா அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறப்புக்கு அப்புறம் தொடர்ந்து தலித் செயற்பாட்டாளர்களுக்கு பல்வேறு அச்சுறுத்தல் இருக்கிறதாக பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்றைக்கு நீலம் பண்பாட்டு மையம் இன்னொன்று இயக்குனர் pa ranjith அவர்கள் சொல்லும் போது, கடந்த முறை நாங்கள் வந்து திமுகவுக்கு வாக்களித்தோம், ஆனால் இது எந்த கட்சிக்கு வாக்களித்தாலும் எந்த மாற்றங்களும் நிகழல, அது திமுக அதிமுகவோ, இன்னொரு முறை நான் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து பலரும் வந்து விமர்சிக்கிறாங்க. இவர் எப்போது திமுக பக்கம் நின்றுக்கிறாரு, இப்ப இவர் திமுக பக்கம் நிற்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் பேசப்படுறதை பாக்குறோம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை பின்னணியா வைத்து ரஞ்சித் அவர்கள் இந்த மாதிரி பேசுறதையும், இந்த ரஞ்சித் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு விஷயத்தை வைத்து ஒட்டுமொத்தமாக இப்படி அளவிடுவது சரியா?
திரு ரஞ்சித் அவர்கள் வந்து ரஞ்சித் போல இது மாதிரி ஒவ்வொரு சம்பவம் நிகழும் போதும் யாராவது ஒருத்தருடைய குரல் வந்து இந்த மாதிரி இருக்கும். அது கடந்த காலங்கள்ல கிருஷ்ணசாமியாக இருக்கலாம், ஜான் பாண்டியனாக இருக்கலாம், இருக்கக்கூடிய மற்ற பட்டியலின தலைவர்களாகவும் இருக்கலாம். இன்னைக்கு வந்து திரு ரஞ்சித் அவர்கள் இந்த குரலை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. என்ன இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டா, அந்த கொலை வழக்கை தமிழக அரசு எடுத்து செல்கிறது. அந்த கொலை பற்றி தமிழக அரசு தான் வந்து ஆஹ் இன்னும் வந்து ஃபர்தரா மூவ் பண்ணணும், உண்மையை வெளிக்கொண்டு வரணும். நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் ஆஹ் தமிழக அரசு கையில தான் அது இருக்குது. அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் போதெல்லாம் பட்டியலின தலைவர்களுக்கு ஆபத்து, பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு குரல் வந்து கண்டிப்பா வெளிப்பட்டே ஆகும். அந்த குரலை நாம முதல்ல வந்து மதிக்க கத்துக்கணும். ஏன்னா சட்டம்பிள்ளத்தனமா பகிரங்கமா ஜெயலலிதா கூட அதெல்லாம் நான் இங்க எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க பாதுகாப்பா தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சவடாலாம் இங்க வந்து பேசுனது கிடையாது. இனிமேலும் யாரும் பேசலாம் முடியாது. இந்த வாய்ஸ் ஆஃப் மிஸ்டர் ரஞ்சித் அப்படிங்க அதை எப்படி நம்ம விளங்கிக்கணும் அப்படின்னா, இந்த படுகொலைக்கு அப்புறமாக தலித் மக்களுடைய கன்சாலிடேஷனையும் தலித் தலைவர்களுடைய கன்சாலிடேஷனையும் அவர்கள் கோருகிறார்கள். இதுதான் அவருடைய அர்த்தம். மற்ற தலைவர்கள்லாம் வந்து ஒரு அறிக்கை விட்டு போகும்பொழுது இவர் வந்து பேரணி ஒண்ணு நடத்துறாரு. அதுக்கப்புறமா இந்த ஆஹ் ஒரு பட விழாவுல வந்து இந்த மாதிரி ஒரு எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுது, நாங்க ஆதரவை இனிமேல் ஆதரிக்க போறது இல்லை, இதே மாதிரி நீடித்தால் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு தலித் கன்சாலிடேஷன் அங்க தேவைப்படுது. ஏன்னா தொடர்ச்சியாக ஆஹ் தலித் மட்டுமல்ல, எந்த ஒரு சமூகத்துடைய தலைவர்கள் ஒரு முக்கியமான அது அரசியல் கட்சி தலைவராக இருக்கலாம், இல்ல அந்த குறிப்பிட்ட சமூக தலைவராக இருக்கலாம், அவர்களுக்கு ஏதாவது நடக்கும் பொழுதெல்லாம் அந்த சமூக பின்னணியில இருக்கக்கூடிய மக்களுடைய குரல் இதுவாகத்தான் எப்பயுமே இருக்கும். அவங்களை அப்படியே ஒருங்கிணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இங்க இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் சரி கிடையாது, எங்களுடைய தேவைகளை அவங்க வந்து புரிஞ்சுக்கல, எங்களுடைய பாதுகாப்பை அவங்கள வந்து வந்து ஒரு இரண்டாம் பட்ச விஷயமா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கன்சால்டேஷனை கோர்றது அப்படிங்கிறது ஒரு ஜனநாயக நடைமுறை தான். தொண்ணூறுகள்ல குண்டு வெடிக்கும் போது, கோவையில குண்டு வெடிக்கும் போது ரஜினி சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இன்னொரு முறை தமிழகத்தில் குண்டு வெடித்தால் தமிழக முதல்வர் அவர்கள் பதவி விலகுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி சொல்ல வேண்டிய ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரஜினி சொன்னார். இதெல்லாம் ஆர்வத்துல வெளிப்படுற ஒரு குரல். அந்த மாதிரி குரல் நம்ம வந்து ஒதுக்கி வச்சிருக்கோம்.
இல்ல, அந்த மாதிரி வெறும் உணர்ச்சி வயப்பட்ட பேச்சா மட்டுமே ரஞ்சித் அவர்களை பாத்திர முடியுமா?
இல்ல, நான் இல்லைன்னு சொல்றேன். அந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்ட குரலாக ரஞ்சித் அவருடைய குரலை பார்க்க முடியாதுன்னு தான் சொல்றேன். அப்ப இந்த குரலை ஒரு அரசியல் குரலாக எடுத்துக்கணும். அப்ப தலித் தலைவர்கள்னு நம்ம சொல்லும் பொழுது குறிப்பா திரு Armstrong அவர்களுடைய பின்னணி என்னவா வேணாலும் இருக்கட்டும், அவரு இப்போதைக்கு அறியப்பட்ட ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர்.
ம்.
அந்த தலைவருடைய படுகொலை என்பது இவ்வளவு கேஷுவலாக நடக்குதுன்னு சொல்லும் போது ஆஹ் எல்லோருமே ஒரு ஒருத்தர் சிபிசிஐடி விசாரணை கோருவாரு, ஒருத்தர் வந்து ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு தலைமையில ஒரு சிறப்பு விசாரணை கமிஷன் அமைக்கணும்னு கேட்பாரு, சமூக ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து ஒண்ணு பண்ணணும்னு கேட்பாரு. அந்த மாதிரியான ஒரு குரலோட வெளிப்பாடு தான் திரு ரஞ்சித்துடைய குரலும் சரி. ஆனா அந்த குரல் மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வந்து அரசியலாக வெளிப்படும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சிருச்சு. நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இது எல்லாமே வந்து பேசு பொருளாக மாறும். ஒரு பக்கம் இந்த கன்சல்டேஷன் நடக்கும், இதுக்கு எதிரான அந்த நாடக காதல்னு சொல்ற அந்த குரூப்போடைய அவங்களுடைய கன்சல்டேஷனும் நடக்கும், எல்லா கன்சல்டேஷனும் நடக்கும். அப்ப இதை எப்படி பார்க்கணும்னா, இது ஒரு அரசியல் குரல். அப்ப இந்த அரசியல் குரலை உண்மையிலேயே மதிச்சு அதுக்கு தகுந்தாற் போல ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணணும். இதை வச்சு ஒட்டுமொத்தமா திமுகவை அரசியல் ஆஹ் ஒரு அளவுக்கு அளவு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா சட்டசபையிலேயே தமிழ்நாட்டில் எந்த சாதி ஆணவ படுகொலை நடக்கலன்னு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சரா இருக்கும்போது பேசுறாரு. அவர் பேசுனதுக்கு முன்னும் பின்னுமாவே நாலஞ்சு நடந்தது. அதுக்கப்புறம் தான் சமூக செயல்பாட்டாளர்களும் என்ஜிஓக்களும் இங்க இருக்கக்கூடிய அதுக்கு முன்னதாகவே கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்தப்படுவதற்கு ஒரு சிறப்பு சட்டம் தேவைன்னு சொல்லிட்டு வேலை செஞ்சாங்க. பட் நான்கு வருடம் கழித்து நம்முடைய இப்போதைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தனி சிறப்பு சட்டமெல்லாம் அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டார். அப்போ திரும்ப திரும்ப இந்த இந்த பொருள் வந்து அவர் வெளிப்படையாக ஓ பன்னீர்செல்வம் வந்து நடக்கலன்னு சொல்றாரு. இவங்க வந்து அதான் இருக்கிற சட்டம் போதும், சிறப்பு சட்டங்கள்லாம் தேவையில்லைன்னு சொல்றாங்க. நமக்கு ஒரு கருத்து இருக்கு, இந்த சிறப்பு சட்டங்கள் மூலமாக முற்றிலுமாக இது நிறுத்த முடியாது அப்படின்னு சொன்னா கூட ஒரு சிறப்பு சட்டம் இயற்றுவதில் என்ன பிரச்சனை? ஏன்னா இங்க நாடு முழுவதுமே, தமிழ்நாடு முழுவதுமே தலித்துக்களுக்கு எதிரான ஒரு மனோபாவம் இருப்பதாகவோ அல்லது நீங்க அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் வேணாலும் சொல்லுங்க, அது அதிமுகவுடைய அரசியல், பாஜகவுடைய அரசியல், பாமகவுடைய அரசியல், திமுகவோட அரசியல், என்ன வேணாலும் சொல்லிக்கங்க. அப்ப பாதிக்கப்படுற ஒரு சமூகத்திலிருந்து அதுக்குரிய குரல் வெளிப்பட்டு தான் ஆகும். அந்த குரல் நம்ம மதிச்சுதான் வந்து நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
இல்ல, அதான் இந்த நடைபெறுகின்ற சாதிய வன்முறைகள், சாதிய கொலைகள், இது எல்லாவற்றையும் ஆளுங்கட்சியால் மட்டுமே நம்ம பொறுப்பேற்கிறா சொல்ல முடியுமா? அப்படி சுருக்கி பாத்திர முடியுமா?
அது சுருக்கி பாக்குறது இல்ல, நடக்கிற எல்லாத்துக்குமே ஆளும் அரசு தான் பொறுப்பு. நடக்கிற எல்லாத்துக்குமே ஆளும் அரசு தான் பொறுப்பு. ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும் பொழுது பாமகவுடைய அந்த மரக்காணம் கலவரத்துக்கு அடுத்து ஜெயலலிதா வந்து சட்டசபையிலே அறிவிக்கிறாங்க, இனிமே எந்த ஒரு அரசியல் கட்சி போராட்டம் நடத்தி சேதாரம் விளைவிச்சாலும் அது அந்த அரசியல் கட்சியில இருந்து நாங்க வசூலிப்போம்னு சொன்ன உடனே பாமக நிறுத்தினது சில விஷயங்களை. ஏன் அப்படின்னா ஒரு அரசு, அப்ப மரக்காணம் கலவரத்துக்கு ஜெயலலிதா பொறுப்பா? ஆமா, ஜெயலலிதா தான் பொறுப்பு. நீங்க ஏன்னா நானும் நீங்கள் மாதிரி அரசு கிடையாதுங்க. அரசுக்கு வந்து அது வந்து பல கவசங்களை உடைய பல ஆயுதங்களை உடைய ஒரு அமைப்பு. அப்ப அதுக்குதான் முதன்மை பொறுப்பு இருக்குது. கூடுதல் பொறுப்பு இருக்குதா, அதை மட்டுமே பொறுப்பாக்க முடியுமா அப்படிங்கிறதா இருக்கட்டும்.
சார், பொறுப்பு இருக்குங்கிறது சரி, நீங்க சொல்றது அந்த இடத்துல நானும் புரிஞ்சுக்கிறேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆனா இந்த வன்முறை எல்லாத்தையும் அரசு மட்டுமே பொறுப்பாக்க முடியுமா?
முதன்மை பொறுப்பு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கண்டிப்பாக. ஏன்னா ரஞ்சித் போன்ற தோழர்கள் முழுக்க முழுக்க அம்பேத்கர் அவர்களுடைய அம்பேத்கர் அவர்கள் முக்கிய பொறுப்பை ஆற்றிய அரசியலமைப்பு சாசனத்தை முற்றாக முழுமுற்றாக ஆதரித்து அந்த நடைமுறையை பின்பற்றுபவர்கள். அவர்கள் சட்ட ரீதியான விஷயங்களை தான் கோர முடியும். சட்டத்தினுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு அரசு இருக்கும் பொழுது அரசை தான் அவர்கள் கேள்வி கேட்பார்கள். என்ன பிரச்சனை நமக்கு? அப்ப அரசு தான் முதன்மை பொறுப்பு. ஏன்னா அவங்க வந்து அரசு அனுமதி வாங்கி தான் போராட்டம் பண்ண போறாங்க, அரசு அனுமதி வாங்கி தான் பேரணி நடத்த போறாங்க, அரசு அனுமதி பெற்றுத்தான் அவங்க எல்லா விஷயத்தையும் செய்ய போறாங்கன்னு சொல்லும் பொழுது இந்த அரசைத்தான் அவர்கள் பொறுப்பாக்குவார்கள். அப்புறம் திமுக அரசு வந்ததுக்கு அப்புறமா அது குறையல அப்படின்னு கேட்டா, ஆஹ் நீங்க அந்த ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்து சில பீரோஸோட ரிப்போர்ட்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் அதிகரிச்சதாகத்தான் புள்ளி விவரங்கள் காட்டுது. இதுக்கு முன்னாடி கடந்த காலங்களை விட இந்த காலகட்டங்கள்ல பட்டியலின மக்கள் மீதான வன்முறை என்பது நாற்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஏழு சதவீதம் அதிகரிச்சிருக்கின்றது ஒரு ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டை நீங்க எப்படி வேணாலும் இன்டர்பிரட் பண்ணலாம், அது வேற விஷயம். புனித பாணி ஒரு விதமா இன்டர்பிரட் பண்ணுவாரு, எவிடன்ஸ் கதிர் அவர்கள் வந்து ஒரு விதமா இன்டர்பிரட் பண்ணுவாங்க, என்ன வேணா இன்டர்பிரேஷன் நடக்கட்டும். ஆனா பதிவு பண்றதுனால வெளியில தெரியுது அல்லது பதிவு பண்ணாம வெளியே தெரியல, இதெல்லாம் வந்து நீங்க சொல்லக்கூடிய காரணங்கள். ஆக மொத்தம் அப்பயோ இப்பயோ குறையலைங்கிறது உண்மைதானே? அப்போ அப்போ இந்த இந்த பாதிப்பு சம்பவங்கள் நிறைய நடக்குது. அது பதிவு செய்யப்படுறதுனால வெளியில வருதா, பதிவு செய்யப்படாதனால தெரியாம இருந்தது, அதெல்லாம் ரெண்டாவது. ஆக மொத்தம் பட்டியலின மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப அதுல இருந்து பார்க்கும் பொழுது அவர்கள் நியாயமான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்கள். இதற்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் பொறுப்பு. ஏன்னா அரசாங்கம் தான் இந்த விஷயங்களை தடுக்கணும். நீ யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் வந்து மிக தைரியமாக சாதி ஆணவ படுகொலையை அப்படின்றத வெளிப்படையா பேசாம நாடக காதலை கண்டிக்கிற ஒருத்தர் படம் எடுக்கிறாருங்க. அவருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வார்னிங் ஆவது வந்ததா? அந்த படத்தை தடை செய்யணுமா இல்லையாங்கிறத பத்தி ஒரு டிஸ்கஷனாவது இங்க வந்ததா? வரல. ஆனா வரணும். ஏன்னா அது அவ்வளவு தைரியமாக இது நாடக காதல்னு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சித்தரிக்கிறது போலவே காட்சியில் வைக்கப்படுது. டீசர்ல பார்த்தோம் நம்ம. எந்த ஒரு மனுஷனுமேங்க ஒரு பன்றியை காமிச்சு பன்றிக்கு அப்புறம் ஒரு ஒரு மனுஷனை யார வேணா காமிக்கலாமா நம்ம? அதை எப்படி சென்சார் போர்டு அனுமதித்தது? அதை எப்படி வந்து இந்த தமிழக அரசு கண்டுக்காம இருக்கிறது? அப்படி இருக்கும் பொழுது இதை கேட்க தான் செய்வாங்க. அப்ப என்னன்னா, நான் அவர்களுடைய குரலாக அரசாங்கம் மட்டுமே இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்புன்னு நானும் சொல்ல விரும்பல. ஆனால் அரசுக்குத்தான் முதன்மை பொறுப்பு இருக்கிறது. இது சுருக்கி பார்ப்பது அல்ல, அவர்களுடைய கோரிக்கையே அதுவாகத்தான் இருக்க முடியும். அப்ப பட்டியலின மக்களை காப்பாற்றுவார்கள். ஏன்னா வலதுசாரி சக்திகள் மூலமாக பட்டியலின மக்களுக்கும் சிறுபான்மையின மக்களுக்கும் பாதுகாப்புங்கிறது நிச்சயப்படுத்தப்படாதது. இது வரலாறு முழுவதுமே நமக்கு தெரியும்.
ம். இல்ல, அது சமீப காலமா நீங்க சொல்ற புள்ளி விவரங்கள் படி பார்த்தாலே சமீப காலமா இது அதிகரிக்கிறதுன்னு வச்சுக்கோ, அல்லது நடக்கிறதுன்னு வச்சுக்கோ. இந்த இந்த விஷயங்களை அதிகரிப்பதற்கான வேற என்ன சமூக காரணங்கள்? ஒரு பக்கம் அரசு பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிறதுனால வேற என்ன காரணம்? இது அதிகரிப்பதற்கான காரணம் என்ன?
ஒண்ணும் இல்ல, சாதி எப்ப எல்லாம் தளருதோ, சாதி எப்ப எல்லாம் வந்து ஒரு பொருள் ஒரு முதன்மை விவகாரமாக மாறி அது அழிவை நோக்கி போகிறதோ அப்பொழுதெல்லாம் சாதி ரீதியாக ஆதாயம் அடையக்கூடிய சக்திகள் சாதிய கட்சி பின்னோக்கி இழுப்பார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பன்னெண்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும், இளவரசன் படுகொலைக்கு முன்னாடி பின்னாடியும் அதே ஊர்ல அந்த ரெண்டு சமூகத்தை சேர்ந்தவங்க கல்யாணம் பண்ணவங்களும் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறவங்களும் இப்பயும் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் குறிப்பான அந்த ஒரு சம்பவம் நடந்து ஒரு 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 அவர் இளவரசன் சாகுறாரு, அதுக்கப்புறமாக ஒரு பெரிய கலவரம் வருது, மரக்காண சம்பவம் நடக்குது.
ம்.
அப்ப இது எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அரசியல் சூழல்ல தான் நடக்கும். பரமக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது நமக்கு ஞாபகம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
இல்ல, அதான். இல்ல, அதான். இந்த ரவிக்குமார் அவர்கள் சொல்லும்போது கூட பாஜக அரசினுடைய அந்த வளர்ச்சி தான் இந்த வன்முறைகளுக்கு அதிகரிப்பதற்கான காரணம் சொல்றேன். அதை சேர்த்து புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக. ஏன்னா பாஜகவுடைய அரசியல் தந்திரம் என்பதே தமிழ்நாட்டுல குறிப்பிட்ட சாதியினுடைய கன்சாலிடேஷன் தான். அது ஒரு சோசியல் இன்ஜினியரிங் அவங்க பண்றாங்க. இதை பத்தி நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். எதற்காக அவர்கள் எல் முருகன் அவர்களை தலைவராக போடணும், எதற்காக எல் முருகன் அவர்களை இங்கிருந்து மத்திய அமைச்சராக இப்ப தோத்து போனதுக்கு அப்புறம் மத்திய அமைச்சர் ஆக்கியிருக்கிறாங்க. அப்ப என்ன, அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலும் இருக்கக்கூடிய ஆதிக்க சாதி அல்லது சாதி ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆட்களுடைய அந்த கட்சிகளை தன் கைக்குள்ள வச்சுப்பாங்க. அது ஒரு சோசியல் இன்ஜினியரிங் சோசியல் இன்ஜினியரிங்காவே பாஜக பண்ணும். அப்ப பாஜகன்னு சுருக்கி பார்க்காம பாஜக கூட அணி சேர்ந்த அத்தனை கட்சிகளையும் நான் சொல்ல முடியும். அவங்க எல்லாருமே அதான் சொல்றேன் இல்லையா, சாதி ஆதிக்கத்தின் மூலமாக பலம் பெறுபவர்கள், ஆதாயம் அடைபவர்கள் இந்த மாதிரியான சம்பவங்களை கண்டிப்பாக நடத்தும். எல்லாம் திரும்ப திரும்ப சொல்றேங்க, சாதிய சாதிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு அரசு ஆளும் வர்க்கத்துடைய கருவிதான். அப்ப ஆளும் வர்க்கம் தனக்கு தேவையான அளவுக்கு தளர்த்ததும் தேவையான அளவுக்கு இருக்கிறதும் நடக்கத்தான் செய்யும். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு நியோ லிபரல் சமூகத்துல ஒவ்வொருத்தரும் படிப்பு மூலமாக முன்னேறிட்டு இருக்கிறாங்க. இடஒதுக்கீடு வேணுமா வேணாமா டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்குது. தனியார் துறை இடஒதுக்கீடு வேணுமா வேணாமான்னு போயிட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி நடக்கிற ஒரு காலகட்டத்துல சாதியை பின்னோக்கி இழுப்பதன் மூலமாக லாபம் அடையக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா, சாதியின் மூலமாக யாரெல்லாம் ஆதாயம் அடைகிறார்களோ அவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா அதிமுக வந்து இவ்வளவு பிளவுபட்ட பிற்பாடும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வீழ்த்தப்பட முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறாருன்னா அதுக்கு பேர் கொங்கு முதலாளிய லாபி தான். அந்த கொங்கு முதலாளிய லாபி வராது வந்த மாமணி போல் கிடைத்த இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட்டு தராது. அது தெரிஞ்ச திமுக தான் கொங்கு ஈஸ்வரனை கையில வைத்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கொங்கு மண்டலத்துல ஜெயிக்கிறத வந்து ஒரு பெரிய பிரஸ்டீஜ் இஷ்யூ அதனாலதான் பாக்குறாங்க. பிஜேபி அங்க அதனாலதான் போட்டி போட்டு வானதி அங்கதான் போட்டி போட்டு ஜெயிக்கிறாங்க, அண்ணாமலை அவர்கள் அங்கதான் நிக்கிறாங்க, எல்லாமே அங்கதான் நடக்குது. அப்ப என்னன்னா சாதி ஆதிக்கம் என்பது இங்க ஆளும் தரப்புக்கு என்னைக்குமே வந்து ஒரு ஆளும் வர்க்கத்துக்கு ஒரு அனுகூலமா தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த சமூக செல்வாக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக வலதுசாரி சக்திகள் அதிகரிக்க அதிகரிக்க வலதுசாரி சக்திகள் தங்களை நிலைநாட்டிக் கொள்ள கண்டிப்பாக இதெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படும். நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும். இதை ரொம்ப நாளா யார்கிட்ட பேசணும்னு பேசணும் பேசணும் பேச முடியல. எங்களுடைய ஊர்ல, நான் வசிக்கின்ற அந்த ஊர்ல இருபது வருடத்துக்கு முன்னால ஒன்றா இருந்த பட்டியலின சமூகமும் பிசி சமூகமும் திரு வெங்கையா நாயுடு அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி சமூக தலைவருடைய சிலையை தெரிஞ்சு வச்சதுக்கு அப்புறம் சண்டை நடந்தது. இது நேரடி தொடர்பு இருக்குமா இல்லையான்னு கிடையாது. இது எப்படிங்க கண்டுபிடிச்சு வர்றாங்க? இங்க மதுரைக்குள்ள எங்கேயோ இருக்கிற ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல அன்னைக்கு பாஜகவுடைய தலைவராக இருந்த திரு வெங்கையா நாயுடு அவர்கள் வந்து அந்த சிலையை திறக்கிறாங்க. இது போல அவர் திறந்தனாலதான் சண்டை வந்ததுன்னு நான் சொல்லலைங்க. அந்த திறந்ததுக்கு அப்புறமாக ஒரு ஒரு வருடத்துக்குள்ளார சண்டை நடந்தது. அப்ப என்னன்னா இதுதான் சொல்றேன். அப்போ இந்த இந்த சமூகத்தில் நடக்கிற எதுவுமே தற்செயலானது கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் பின்னாலையுமே உட்காந்து உட்காந்து திட்டம் போடுவாங்களா அப்படிலாம் கிடையாது. அனிச்சையாகவே இது நடக்கும். அப்ப வலதுசாரி சக்திகள் அதிகரிக்கும் அதிகரிக்கும் போது, போட்டி அதிகரிக்கும் போது, ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து ஆஃப்டர் கொரோனா
சமூக பின்னோக்கி போகிறது நம்ம புரிஞ்சுக்கலாமா? நீங்க சொல்ற வரது மூலியமா இப்ப வலதுசாரிகள் அதிகரித்து வராங்கன்னா அதுக்கு காரணம் இங்க வந்து குடிப்பெருமை, இந்த மாதிரியான பேசுவது, சாதி அழகிய சொல்லுன்னு பேசுறது, நாடக காதல்னு பேசுறது, இதெல்லாம் சமூகத்தை இந்த வலதுசாரிகள் அதிகரிக்கிறதுக்கு வல ஏற்படுத்துதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக வலதுசாரி எண்ணம்ங்கிறதே அதுதாங்க. இப்ப குடிப்பெருமை அப்படின்னு நீங்க வந்து சீமான் அவர்களை தான் இன்டெரக்டா சொல்றீங்க. ஆனா அவர் தெளிவாகவே ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. நம்ம அதை கணக்குல வச்சுக்காம போக முடியாது. நான் குடிப்பெருமைன்னு சொல்றேனே தவிர குடிப்பெருமை வேணும்னு சொல்றேன்னு சொல்றாரு. நீங்க அதை கவனிக்கணும். நானுமே என்ன சொல்லுவேன்னா, சாதி ஆணவ படுகொலைன்னு சொல்றதை விட குடிப்பெருமை படுகொலை அப்படிங்கிறது பெட்டர் டெபினிஷன் நரேஷன் சொல்றேன். ஏன்னா சாதி ஆணவ படுகொலைன்னு சொல்லும் பொழுது ஆணவம் என்பது ஒரு குணாம்சம். அப்ப அது ஒரு ஆணவம்ங்கிறது ஒரு குணாம்சத்திலிருந்து நடக்கக்கூடிய ஒரு விளைவாக நம்ம பார்த்துட்டோம்னா அப்ப மனசு மாறினா எல்லாம் மாறின்னு போயிடலாம். குடிப்பெருமை கொலைன்னு சொல்லும் போது அது கௌரவ கொலை, கௌரவத்திற்காக செய்யப்படுகின்ற கொலை. நான் என்ன சொல்லுவேன்னா, கௌரவத்துக்குள்ள சொத்து, அந்தஸ்து, ஆண் பெருமை எல்லா அளவும் உள்ள வந்துருங்க. அப்ப என்னன்னா இன்னைக்கு ஆப்டர் கொரோனா டோட்டலாக வேலையின்மை உலகம் முழுவதும் அதிகரிச்சிருக்குது. தமிழ்நாட்டுல படித்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம், உயர்கல்வி போறவங்களுடைய எண்ணிக்கை அதிகம் போது போட்டி இங்க இயல்பாவே வரும். அப்ப போட்டி இயல்பா வரும் பொழுது வேலை இல்லைங்க கொடுக்கறதுக்கு அரசாங்கத்திட்ட, அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கல, எந்த அரசாங்கமுமே உருவாக்கல. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு சக மனிதர்களை தான் அடித்துக் கொள்வார்கள். இப்ப அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப என்னன்னா இதைதான் சொல்றோம். ஏன் வந்து நம்ம முன்னால அடிக்கடி பேசிட்டு இருப்பாங்க, ஒரு பட்டியலம் வர்சஸ் பிசி அப்படின்னு சொல்லும் பொழுது நடந்த படுகொலை ஒரே சாதிக்குள்ள நடந்த கொலை கல்யாணத்துக்கு நடுவில் இப்ப நடந்திருக்குது. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
அப்ப சாதி பெருமையா இல்லையா அப்படிங்கறத விட தன்னுடைய அந்தஸ்தை நிலைநாட்டுவதற்காக, அந்தஸ்துங்கிறது உங்களுக்குரிய இடம். அந்த உங்களுக்குரிய இடம் இல்லைன்னா மக்கள் இப்படிதான் அடித்துக் கொள்வார்கள். இப்படி மக்கள் அடித்துக் கொள்வதன் மூலமாக அரசு தன்னுடைய கடமையிலிருந்து நழுவிவிடும். அப்பா நாங்க வந்து இன்னும் ஸ்கீம்ஸ் போட்டுட்டே இருக்கோம். அது மத்திய அரசுக்கும் பொருந்தும், மாநில அரசுக்கும் பொருந்தும். நாங்க சாதி ஆணவ படுகொலை நடப்பதற்கு சட்டம் கூட இயற்ற மாட்டோம், இருக்கிற சட்டங்களே போதும். அப்புறம் ஏன் அதிகரிக்குது? அப்போ சமூக செல்வாக்கை சாதி பெறுவதன் மூலமாக ஆதாயம் அடையக்கூடிய ஒரு குரூப்பு கண்டிப்பாக இதெல்லாம் ஊக்குவிக்கும். இன்னைக்கு நீங்க போய் பாருங்களேன், இந்த சாதி ஆணவ படுகொலை என்பது பெரும்பான்மை மக்களிடம் அப்படி ஒரு உச்சி கொட்டிட்டு போற சமாச்சாரமாக இருக்குதே தவிர உள்ளம் கொதிக்கிற சமாச்சாரமாக இல்ல. இது ரொம்ப முக்கியமாக அனலைஸ் பண்ணப்பட வேண்டிய ஒரு விவகாரம்.
ம்.
ஒவ்வொருத்தரும் இப்ப நீங்க சமூக வலைதளத்தை தாண்டி நீங்க போனீங்கன்னா பக்கத்தூர்ல நடந்த சண்டை இந்த ஊர்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது, எனக்கு என்னன்னு போயிட்டு இருப்பாங்க. அவங்க அதை பத்தின எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கும் அவனுடைய பாடே இங்க அதிகமாக இருக்குது. அதுதான் சொல்றோம். அப்ப வேலையின்மை, தனக்குரிய இடம், இதெல்லாம் நீங்க வந்து உறுதிப்படுத்தலைன்னு சொன்னா வலதுசாரிகள் எழுச்சி பெறத்தான் செய்வாங்க, குழம்பிய குட்டையில மீன் பிடிக்கத்தான் செய்வாங்க. வெறும் மதவாதம், வெறும் சாதிவாதம் மட்டுமல்ல, சாதிவாதத்தையும் மதவாதத்தையும் தூக்கிட்டு அவங்க வருவாங்க. நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அரசியல் பண்ண வேண்டி இருக்குது. சொல்லுங்க.
ம். இல்ல, ரஞ்சித் அவர்களுடைய குரல்ல இந்த நியாயங்கள்லாம் இருக்கும்போது ரஞ்சித்துக்கு எதிராக சில இந்த அரசுக்கு ஆதரவாளர்களோ அல்லது யூடியூபர்ஸ்களா இருக்கிறவர்களோ ரஞ்சித்துக்கு எதிராக இது பேசுறாங்கன்னா நம்ம இதை எப்படி பாக்குறது இந்த விஷயத்துல?
ஒண்ணும் இல்ல, அரசுக்கு ஒரு ஒரு அரசாங்கத்துக்கு பொறுப்புன்னு ஒருத்தர் பேசும் பொழுது அரசாங்கத்தை காபந்து பண்ணக்கூடிய தன் சொந்த கட்சிக்காரர்கள் அல்லது அரசாங்கத்துடைய ஆஹ் அவங்களுடைய ஆதரவாளர்கள் என்பவரும் அதை எதிர்த்தரப்புல இருந்து பேசதான் செய்வாங்க. இது ஒரு முறையான விவாதமா நடந்தா சரிதான்.
ம்.
ஆனா அது இழிவுபடுத்தக்கூடிய நோக்கத்துல போகும்போது அவர் எவ்வளவு அழகா சொல்றாரு. ரஞ்சித் என்ன சொல்லியிருக்கிறாரு? இந்த மாதிரி தொடர்ச்சியா நடந்ததுன்னு சொன்னா திமுக ஆதரவை நான் விலக்கிக் கொள்ள வேண்டி வரும். இது பலரும் வந்து மனசுல இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் இல்ல, மின் கட்டண உயர்வா அடுத்த வருஷம் அடுத்த
இல்ல, இப்படி எப்ப திமுக ஆதரவா இருந்தாருன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இப்ப நான் இனிமே ஆதரவை விலக்கி கொள்ளுவேன் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே இருந்ததுதான் அர்த்தம். இனிமே நான் தரமாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தங்க? இப்ப நான் என்ன கேக்குறேன், அவர் அப்ப உங்களோட ஆதரவு அப்படின்னா என்ன? ஓட்டு போடுறதாங்க அவர் சொல்றாரு. அவருடைய ஓட்டை யாருக்கு பதிவு பண்ணாரு? அவர் யாருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணாரு? மேடைகள்ல யாரு வாரா? அவர் கூட திருமாவளவன் அவர்கள் வர்றாங்க. இருக்கக்கூடிய நேச சக்திகள் சொல்லக்கூடிய இடதுசாரி செயல்பாட்டாளர்கள், அதாவது கம்யூனிஸ்டுகள் சொல்ல இடதுசாரிகள் கூட தான் அவர் மேடை ஏறுறாரு. அப்ப ஆப்வியஸா பாத்தீங்கன்னா நீங்க ரஞ்சித்துடைய பேட்டியோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ வரும்போது கீழே நீங்க பாருங்க, ரஞ்சித்தையே திமுக ஊபி குரூப்னு தான் சொல்லுவாங்க. நீங்க வர்ற கமெண்ட்ஸ் எல்லாம் அதெல்லாம் அப்ப என்ன சொல்ல முடியும்?
ம்.
இன்னும் சொல்ல போனா மிக வெளிப்படையாக இந்த ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு சம்பவம் வந்து நடந்ததாக Facebookல நான் படிச்சேன். பட்டியலின சாதியை சேர்ந்த இளைஞர்கள் பிசி சமூகத்தை சேர்ந்த ரெண்டு இளைஞர்களை வந்து அடிச்சுட்டாங்க, அது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ற எனக்கெல்லாம் அந்த தகவல் வந்து சேர்றதே அவர் மூலமா தான் வருது. அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, படம் எடுக்கிற பொறுக்கிய நம்ம போட்டிருக்கிறாரு. படம் எடுக்கிற பொறுக்கிகள்லாம் எங்க போயிருக்கிறீங்க?
ஆஹ் பட்டியலின மக்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் பொங்குனவங்க எல்லாம் எங்க போயிருக்கீங்க? அப்போ ஏன் இவ்வளவு வன்மம்? அப்ப என்னன்னா, கண்டிப்பா சொல்றேன், யார் யார் அடிச்சாலும் நம்ம ஏற்க முடியாதுங்கிறது ஒரு ஜெனரல் ஸ்டேட்மெண்ட்டுங்க. ஒரு சம்பவம் முதல்ல நமக்கு நடந்தது தெரிய வரணும்ல. நீங்க முதல்ல ப்ரொபகேட் பண்ணணும், பிரச்சாரம் பண்ணணும்.
ம்.
எடுத்த எடுப்புலயே இவன் வரலையா அவன் வரலையா நீங்க கேக்குறது பார்த்தீங்கன்னா, ரஞ்சித் உண்மையிலேயே இங்க பாராட்டப்படுவதை காட்டிலும் திட்டு வாங்குறது அதிகம். அவருடைய ஸ்டேட்மெண்ட் அரசியல் ரீதியா விமர்சனம் பண்றது வேற, இழிவுபடுத்துறது வேற. அப்ப இந்த இழிவுபடுத்துறது மூலமாக வன்ம அரசியல் தான் வளரும். அது எல்லாருக்கும் பொருந்தும்.
சார், அந்த இல்ல, அதான் இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவா ஒரு நரேஷன் இந்த மாதிரியான பட்டியல் சமூக மக்கள் மீதான ஒரு வன்முறை நடக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு கே ஒரு நரேஷன் கிரியேட் பண்ணுது. அதாவது பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா பட்டியல் சமூக மக்கள் மட்டும்தான் எடுக்கிறாங்க, வேற யாராவது படுகொலை செய்யப்பட்டாங்க, வேற ஏதோ வன்முறை நடக்குன்னா அங்கே தலித்துகள் வந்து நிக்கிறாங்க, தலித்துகள் நடக்கும்போது தலித்துகள் மட்டும் தான் நிக்கிறாங்கிறதுல இது ஒரு நியாயம் இருக்கா அதுல?
கண்டிப்பா அதுல நியாயம் இல்லை. அதை நான் அதவே அதை வந்து நான் மிக மோசமான பார்வைன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய எஃபில நான் ஷேர் பண்ணியிருந்தேன். உண்மை அது கிடையாது. ஏன்னா இதுதான் சொல்றேன், இது ஒரு அடையாள அரசியலுடைய சிக்கல். சமீபமாக கூட ஒரு முகநூல் பிரபலம் எழுதியிருந்தாங்க, ஆஹ் உதிரிலாக இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும் அமைப்பினரோட அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு அமைப்புல இருக்கிறத விட உதிரியா இருக்கிறது மூலமாக சாதி இதுதான் சாதிக்க முடியும்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதுதான் அடையாள அரசியலுடைய எண்டு, அமைப்பு அரசியலுக்கு எதிரான போக்கு. அது ஒரு பக்கம் விரிவா பேச வேண்டிய விவகாரம். ஆனா கண்டிப்பாக இங்க பட்டியலின மக்கள் பாதிக்கப்படும் பொழுது பட்டியலின மக்கள் மட்டும் உள்ள நிக்கிறது கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட இயக்கங்கள், திவிகா, தாபேதிகா போன்ற கட்சிகள், மே பதினேழு போன்ற தமிழ் தேசிய இயக்கங்கள் எல்லாருமே உள்ள நிக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் பட்டியலின மக்களே கிடையாது. அப்ப அவங்களை எந்த லிஸ்ட்ல சேர்ப்பீங்க? இது என்னன்னா, தலித் உணர்வுகளை தலித்து தான் புரிந்து கொள்ள முடியும், பட்டியலின மக்களுடைய சிக்கலை பட்டியலின மக்கள் மட்டுமே தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றது விடுதலைக்கு தீர்வுக்கு வழி வகுக்காது. ஏன்னா இங்க ஊரு கூடி தேர் இழுக்கலாம்ன்றது தேர் இழுக்கிறது சொல்லப்பட்டது இல்ல, பிரச்சனைக்கு தீர்வுக்கு சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இங்கு பாதிக்கப்படுகின்ற எல்லார் கூடயும் நிக்கிறதுக்கு எப்பயுமே ஒரு குரூப் இருக்குங்க இங்க. அது இல்லாமலா இவ்வளவு போராட்டங்களை சந்திச்சிருக்கு தமிழ்நாடு, இவ்வளவு சட்டங்களை இவ்வளவு தீர்வுகளை சாத்தியமாக்கி இருக்குது தமிழ்நாடு. இப்ப பெண்கள் பிரச்சனைக்கு பெண்கள் மட்டும் போய் நிக்கிறாங்களா? கிடையாது. திருநர் திருநம்பியுடைய பிரச்சனைக்கு அவங்க மட்டும் இருக்கிறாங்களா? இல்லையே, எல்லாரும் சேர்ந்து இருக்காங்க. ஆனால் பட்டியலின மக்கள் அறிவு சீவிகள் சொல்லப்படுற சிலர் மட்டும் இந்த வாதத்தை எப்பயுமே பிடிச்சு தொங்குவாங்க. அது அத அந்த விவாதம் வேற. இப்ப ரஞ்சித்தோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம அதுக்குள்ள கொண்டு போக முடியாது. ரஞ்சித் அவர்கள் ஜனநாயக ரீதியாக ஒரு குரல் எழுப்பியிருக்கிறார். எனக்குமே திரு ரஞ்சித் அவர்களுடைய கருத்துக்கோள்கள்ல ஐடியாலஜில ஏகப்பட்ட விமர்சனம் இருக்குது. Most of the times I am dead against the ideology of Mister Ranjith. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை அவர் கேட்கட்டுங்க. ஏன்னா இது அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா நடந்துட்டே இருந்ததுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க சொல்லி பாருங்களேன்.
அதிமுக அலுவலகத்துல அதிமுக அலுவலகம் சட்டத்துக்கு புறம்பாக ஆஹ் அந்த வீதியை விட்டு வெளியே கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு திமுக ஆட்சி காலத்துல இடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஜெயலலிதா அப்ப சொன்னாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிக்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. அது போல அங்கொன்றும் இங்கொன்றும் சமூக செல்வாக்கு இல்லாத மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கும் இங்க களத்துல நின்னாங்க. இவரு குறிப்பா வடசென்னையில ஒரு அறியப்பட்ட ஒரு நபர். போக அது பகுஜன் சமாஜ் கட்சி வந்து தமிழ்நாட்டுல இருக்குது இல்லைங்க, அது வேறங்க. ஆனா அவர் ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர். கொலைக்கான காரணம் என்னவாக இருக்கட்டும், அப்ப அந்த தலைவருடைய கொலை என்பது இங்க ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தாம எப்படி இருக்கும்? அந்த அதிர்வலையில இருந்துதான் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்ப தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா எளிய மனிதர்கள் எங்களுக்கு எங்க இருந்து பாதுகாப்பு வரும்னு கேட்கிறாரு. இது நியாயம் தானே? இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னால இந்த கொலை வழக்கு சம்பந்தமா ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க.
ம்.
அவர் அரெஸ்ட் பண்ணவருடைய மனைவி என் கணவனை என்கவுண்டர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால என் கணவனுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க. இதுக்கு ஏன் யாருமே கொதிக்கல? ஏமா கூப்பிட்டு போன எல்லாத்தையும் என்கவுண்டர் பண்ணிடுவாங்களா? நீ ஏன் இப்படி போலீஸுக்கு வந்து அவமரியாதை பண்ற, தமிழக அரசை ஏன் வந்து நீ அவமதிக்கிற அப்படின்னு ஏன் யாருமே கேட்கல? அப்ப இதுதாங்க குற்றச்சாட்டு. என்னுடைய கணவரை என்கவுண்டர் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றவங்களை விட்டுட்டு, அது சரியா தப்பான்றது வேற, அதை விட்டுட்டு இந்த மாதிரி நான் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குதுங்க, இப்படி நடந்தானா நான் ஆதரவை நான் விலக்கிக் கொள்வேன் அப்படின்னு சொல்ற ஒரு குரலுக்கு ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்கன்னா, ரஞ்சித்துடைய ஒரு அரசியல் செல்வாக்கு, அரசியல் பார்வை. அது ஒண்ணு இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா பட்டியலின அரசியல் தலைமைகள், பட்டியலின என்ஜிஓக்கள், பட்டியலின அறிவுஜீவிகள் எல்லாருமே சென்ட்ரலைஸ்டு இந்தியாவை தான் விரும்புவாங்க. அவர்கள் ஒன்றிணைந்த இந்திய பேரரசுக்கு கீழே தான் வருவாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்கா சாதி என்பதை சட்டத்தின் மூலமாக தீர்த்து விட முடியும், மனமாற்றத்தின் மூலமாக தீர்த்து விட முடியும் ஆஹ் அப்படின்றதான் அவங்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் வெளிப்படுது. இது ஒரு வகையில பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப அவர்கள் இங்க நிலவி கொண்டிருக்கிற ஒரு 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 திமுக அரசாங்கத்துக்கு எதிராக நிக்கிறாங்க. அடுத்த வருஷம் அதிமுக வந்ததுன்னா அதிமுக அரசுக்கு எதிராக நிற்பாங்க. ஜென்ரலா. ஆனா அவர்கள் எப்பயுமே என்னதான் சட்டத்தை மதிப்பவர்கள் தான். நமக்கு என்ன பிரச்சனை இதுல? அவர்கள் தங்களுடைய கோரிக்கையை ஜனநாயக ரீதியாக வைத்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். அந்த ஜனநாயக, ஏன்னா நீ யோசிச்சு பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட கட்சியுடைய I T wing பேசுற மாதிரி ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ அதெல்லாம் நாங்க பொறுப்பு கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சதை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்படி சொல்ல முடியுமா அந்த விஷயத்துல? சொல்ல முடியாது. ஏன்னா அந்த குரல் ஜனநாயகமானது. அவர் என்ன கேட்கிறாரு? இந்த கொலைக்கு நியாயம் வேணும். இப்படி தொடர்ந்து சொன்னா பட்டியலின மக்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லைங்கிற முடிவுக்கு நான் வர வேண்டி இருக்கும். ஐயா இதுல என்ன இருக்கு? அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அவரும் திரும்ப திரும்ப இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசு தான் முதன்மையா இருக்குதுன்னு சொல்றாரு. ஆமா, அரசுக்கு தான் முதன்மையா இருக்குது, என்னுடைய கருத்தும் அதுதான். அதற்காக அரச மானாங்கனியா விமர்சிக்க முடியாது. மொத்தமா திமுக மேல காழ்ப்புணர்ச்சியில பேசுறதுக்கும் நாங்கெல்லாம் சேர்ந்தாயே அந்த அரசாங்கத்தை கொண்டு வந்தோம், எங்களுக்கு பாதுகாப்பு இல்லையான்னு சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்குது? பாரிவேந்தர் உங்களோட கூட்டணி வச்சுட்டு அஞ்சு வருஷம் எம்பியா இருந்துட்டு குற்றச்சாட்டு வச்சுட்டு பாஜகவோட போய் சேரலையா?
ம்.
என்ன பண்ணீங்க பாரிவேந்தர? என்ன விமர்சனம் வச்சீங்க பாரிவேந்தர் மேல? ஒண்ணும் இல்லையே. இன்னைக்கு அவர் வாங்கின ஓட்ட எவ்வளவு?
அப்ப முதல்ல வாங்கின ஓட்டுலாம் யாருடைய ஓட்டு? அப்போ அப்ப அப்போ அப்ப வலுத்தவன் திரும்ப திரும்ப இதேதான். நான் வந்து வலுத்தவன் வலு குறைந்தவன் சொல்றேன். அவர்கள் சாதி ரீதியாக வலுத்தவர்கள் சாதி ரீதியாக குறைந்தவன் சொல்லுவாங்க. ஆக மொத்தம் வீக்கு தான் பேசுறாங்க. This is a voice of the weak, voice of the suppressed. அதை நீங்க போற போக்குல புறந்தள்ளிட்டு போனீங்கன்னா நாளைக்கு சப்ரஸோட வாய்ஸ் எங்கேயுமே எடுபடாம போயிடும். என்னை பொறுத்தளவுல இந்த கொலை வழக்குங்கிறது முற்றிலும் தெரியாதுங்க எனக்கெல்லாம். ஏன்னா தெரியல, அது என்ன டெய்லி ஒரு நியூஸ் வருது, கவனிக்கிறோம், அவ்வளவுதான். அரசாங்கம் வந்து எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு ஒரு முக்கியமான வழக்குல தீவிரமா ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறதா நான் பாக்குறது, என்னுடைய பார்வை. அது அவருடைய பார்வையில இல்லைங்க இது பத்தல, பாதுகாப்பு இல்லாம நான் உணர்றேன் அப்படிங்கிறாரு. அதை நம்ம வந்து மதிக்க தானே செய்யணும். இதுக்கு மனவாரி தூத்துறதுக்கு என்ன இருக்கு?
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் the newslite. வணக்கம்.